பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னு எல்லா பத்திரிகைகள்லையும் ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து விளம்பரமாக கொடுத்து தள்ளியிருக்காங்க. அதில் ஒரு விளம்பரம் தான் இது. அது தமிழ், இங்கிலீஷு எல்லா பேப்பர்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த விளம்பரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒம்பது கோடி விவசாயிகளுக்கு இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து விவசாயிகளுக்கான அந்த ப பயிர் காப்பீடு திட்டம், பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனான்னு ஒரு திட்டம். இவங்க எந்த திட்டத்துக்கும் வந்து தமிழில் பேர் வைக்க மாட்டாங்க. வச்சாங்கன்னா அது திட்டம் என்னன்னு நம்ம தேடி பார்த்துருவோம் பார்த்தீங்களா? அதனால் நமக்கு புரியாத மொழியில் பேர் வச்சுருப்பாங்க. அதிகமான தொகையை வந்து பதினோரு கோடிக்கு அதிகமான விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை எடுத்து பார்த்தா அதில் என்ன வருது அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நிதியாண்டில் எடுத்து பார்த்தா அதுக்குன்னு ஒரு சில திட்டங்கள் வச்சுருக்காங்க. அந்த அப்படி திட்டங்களாகவே நாம் போய் பார்த்தோம்னா அந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி. மாநில அரசாங்கம் கொடுக்க வேண்டியது நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு கோடி. அறுபது சதவீதம் ஒன்றிய அரசாங்கமும் நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கமும் கொடுத்து நடைமுறைப்படுத்துறது தான் இந்த திட்டங்கள் எல்லாமே. ஆனால் அதை முழுசாக மறைச்சிட்டாங்க. அதை முழுசாக மறைச்சிட்டு இவங்க வந்து பிரதமரே கொடுத்ததுன்னு நம்மக்கிட்ட கதை விட்றாங்க. சரி, அப்படியே கொடுத்ததுல இவங்க தான் அதிகமாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. ஒன்றிய அரசாங்கத்துடைய ஷேர் பார்த்தா அந்த திட்டத்துக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி. மாநில அரசாங்கம் கொடுக்க வேண்டியது நூற்றி அறுபத்தொன்று புள்ளி அறுபத்தி மூணு கோடி. அது இல்லாமல் கூடுதலாக கொடுத்தது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி பதிமூணு கோடி. பாசன வசதிக்காக உருவாக்கக்கூடிய திட்டம். இந்த திட்டங்களுக்கெல்லாம் போடக்கூடிய ஜிஎஸ்டி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட இதுக்கு போடுறாங்க. அதில் மாநில அரசாங்கம் விட்டு கொடுக்கக்கூடியது எண்பத்தெட்டு புள்ளி பதினாறு கோடி. மொத்தமாக இந்த திட்டத்துக்கு மாநில அரசாங்கத்துடைய செலவு எவ்வளவு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தா ஐநூற்றி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. மொத்தம் அந்த திட்டத்துக்கான செலவு எழுநூற்றி நாற்பத்தொம்போது புள்ளி முப்பத்தாறு கோடி. அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கோடியை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒன்றிய அரசாங்கமும் ஐநூற்றி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடியை மாநில அரசாங்கமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அந்த மைக்ரோ இரிகேஷன் திட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக அதில் இன்னொரு திட்டம், இது இந்த எஸ்எஃப்எம்எஃப் இல்லாமல் மீதி இருக்கிற திட்டம், அப்படி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா ஒன்றிய அரசாங்கம் இதுக்கு கொடுத்தது முந்நூற்றி பத்தொம்போது கோடி, மாநில அரசாங்கம் இதுக்கு கொடுத்தது அறுநூற்றி நாற்பத்தோரு கோடி. மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது கோடியில் முப்பது சதவீதம் தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஆனால் பேர் மட்டும் பிரதம பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதின்னு பேர் வச்சுட்டு வெறும் முந்நூற்றி பத்தொம்போது கோடி ரூபாயை கொடுத்துருக்காங்க. மாநில அரசாங்கம் அந்த இதில் அறுநூற்றி நாற்பத்தோரு கோடி ரூபாயை செலவு பண்ணியிருக்கு. அதே மாதிரி இதில் தோட்டக்கலை பயிர் பராமரிப்புக்கு ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்துக்கும் மாநில அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கம் சேர்ந்து நிதி கொடுக்குது. இதுலேயுமே அந்த ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கானதை எடுத்து பார்த்தோம்னா மொத்த செலவு இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி பதினெட்டு கோடி. அதில் மா ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தது எழுபத்தொம்போது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி. மாநில அரசாங்கம் கொடுத்தது மீதி எல்லாமே ஒரு ஐம்பத்தி மூணு புள்ளி பதினேழு கோடி, கூடுதலாக ஒரு நூற்றி இருபத்தெட்டு புள்ளி இருபத்தாறு கோடி, அதாவது இரநூத்தி அறுபத்தாறு புள்ளி பதினெட்டு கோடியில் ஒரு எண்பது கோடி ரூபாயை தவிர கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடி ரூபாய் கிட்ட மாநில அரசாங்கம் தான் கொடுத்துருக்கு. ஒரு வருஷத்தில் ஒரு திட்டத்துக்கு மட்டும், ஒரு வருஷத்தில் ஒரு திட்டத்துக்கு மட்டும் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லேயே மாநில அரசாங்கம் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்தையும் முப்பது சதவீதத்தை ஒன்றிய அரசாங்கமும் மூணில் ஒரு பங்கை ஒன்றிய அரசாங்கமும் கொடுத்துட்டு தான் இந்த பேப்பரில் வர்ற அரைப்பக்க விளம்பரத்தில் நாங்கள் மூணு லட்சம் கோடிக்கு மேலே பதினோரு கோடி விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோம்னு கதை விட்டுருக்காரு நம்ம நரேந்திர மோடி. ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம். இந்த பயிர் காப்பீட்டு திட்டமும் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பதினாறு கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு இந்த திட்டத்தில் அப்படின்னு. இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் மூணு பேட்டர்ன், அதாவது அந்த பயிருக்கான காப்பீட்டு தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து விவசாயிகள் செலுத்தணும், ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து மாநில அரசாங்கம் செலுத்தும், ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நம்ம ஒன்றிய அரசாங்கம் செலுத்தணும். ஆக விவசாயி, மாநில அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் மூணு பேரும் சேர்ந்து கட்டக்கூடியது தான் இந்த பயிர் காப்பீட்டு திட்டம். இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு மூணு பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஆனாலும் அதிகமாக ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருந்துச்சு அப்படின்னா அவங்க பேரில் விளம்பரம் கொடுக்கலாம் அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஆனால் கொடுத்தது யார் அதிகம் கொடுத்துருக்கா அப்படின்னு நம்ம போய் டேட்டாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஆரம்பத்திலேருந்தே ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமான மொத்த காலகட்டையும் எடுத்து பார்த்தா கூட ஒவ்வொரு முறையும் மாநில அரசாங்கம் தான் இதுக்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கு. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் பதினெட்டு புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் விவசாயிகள் காப்பீட்டு திட்டத்தில் பண்ணியிருக்காங்க. முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி நாலு லட்சம் ஏக்கர் வந்து இன்சூரன்ஸு போடப்பட்டிருக்கு. மொத்தமாக விவசாயிகள் அவங்க அவங்க அவங்கவுங்க நிலத்துக்கு கட்டின அந்த பிரீமியம் தொகை அப்படின்னு பார்த்தா நூற்றி பதினாறு புள்ளி எண்பத்தாறு கோடி. மாநில அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் கட்டின பிரீமியம் தொகை பார்த்தா நானூற்றி பத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தோரு கோடி. ஒன்றிய அரசாங்கம் கொடுத்த பணம் அப்படின்னு பார்த்தா நானூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி பதினோரு கோடி. கிட்டத்தட்ட மாநில அரசாங்கம் பாதியும் ஒன்றிய அரசாங்கம் பாதியுமா பெரும்பான்மையான தொகையை சமமாக பிரிச்சிருக்காங்க. ஆனால் நரேந்திர மோடி அவருடைய சாதனை மட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இப்படி சமமாக கட்டப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த தொகை இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுக்கு பிறகு முழுக்க முழுக்க மாநில அரசாங்கமே அதிகமாக கட்டுறதா மாறுது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இருபத்தேழு புள்ளி எழுபத்தொம்போது லட்சம் விவசாயிகள் வந்து இதில் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி மூணு புள்ளி ஒம்பது மூணு லட்சம் ஏக்கர் வந்து இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. மா ஒன் மா விவசாயிகள் அவங்க நிலத்துக்கு கட்டின பிரீமியம் தொகை அப்படின்னு எடுத்து பார்த்தா நூற்றி எண்பத்தேழு புள்ளி எட்டு கோடி. மாநில அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கட்டின பிரீமியம் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி. ஒன்றிய அரசாங்கம் கட்டினது வெறும் ஆயிரத்தி இருபத்தொன்று புள்ளி மூணு அஞ்சு நாலு கோடி. மொத்தம் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய் பிரீமியம். அதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாயை மாநில அரசாங்கம் கட்டியிருக்கு. பிரதமர் மோடி வந்து அவருடைய சாதனைன்னு விளம்பரம் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் இதே கதை தான்.
இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஆறு லட்சம் விவசாயிகள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டு பண்ணியிருக்காங்க. நாற்பது புள்ளி ஏழு நாலு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் வந்து இன்சூரன்ஸு பண்ணப்பட்டிருக்கு. அதில் விவசாயிகள் கட்டின பிரீமியம் தொகை நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஏழு கோடி. மாநில அரசாங்கம் அதில் வந்து அந்த இதில் கொடுத்த தொகை வந்து எழுநூற்றி இருபத்தி நாலு புள்ளி ஒம்பது ஒம்பது கோடி. ஒன்றிய அரசாங்கம் அதுக்கு கொடுத்த பணம் வந்து நானூற்றி ஐம்பத்தொம்போது புள்ளி நாலு ரெண்டு கோடி. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு கோடி ரூபாய் மொத்த பணத்தில் வெறும் நானூற்றம்பது கோடி ரூபாயை கொடுத்துட்டு பிரதம மந்திரி அவருடைய சாதனையாக விளம்பரம் கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இது வரைக்கும் உள்ளதை எடுத்து பார்த்தோம்னா மாநில அரசாங்கம் கொடுத்துருக்குது ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூணு ஒம்பது கோடி ரூபாய், கிட்டத்தட்ட பெரும்பான்மையான பணம். ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருக்குது நாலாயிரத்தி நூற்றி நூற்றி பதினேழு புள்ளி ஒன்று ஏழு கோடி தான். இப்போ சொல்லுங்கள், இது பிரதமர் நரேந்திர மோடியோடைய சாதனையா இல்லை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சாதனையா? இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலாம் மாநில அரசாங்கம் தான் பெரும்பான்மையாக தொகையை கட்டியிருக்கு. இருபத்தி மூணு இருபத்தி நாலு குறித்து கூட செய்தியெலாம் வந்திருக்கு. அந்த செய்திகளில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த சம்பா சாகுபடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சம்பா சாகுபடி காலகட்டத்தில் ஒரு நாளும் இந்த இன்சூரன்ஸை வந்து நம்ம ஒன்றிய அரசாங்கம் கொடுத்ததில்லை அப்படின்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக விவசாய காலகட்டத்தில் எல்லா நேரத்துலையும் இன்சூரன்ஸ் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இந்த சம்பா சாகுபடி காலகட்டத்தில் எப்போவுமே வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாயை வந்து மாநில அரசாங்கம் வந்து சப்சிடியாக விவசாயிகளுக்கான பிரீமியத்துக்கு கட்டியிருக்கு. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தது எண்ணூற்றி இருபத்தி நாலு புழு கோடி மட்டும்தான். விவசாயிகள் நூற்றி இருபது கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க. இப்படி பார்க்குறப்ப இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கூட மாநில அரசாங்கம் தான் அதிகமாக, கிட்டத்தட்ட இவங்க ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி நூற்றி இருபத்தி நாலு கோடி. ஆனால் விளம்பரத்தை மட்டும் அவர் படத்தை போட்டு பிரதம மந்திரி பேரில் ரொம்ப தெளிவாகவே நம்ம நரேந்திர மோடி கொடுத்துட்றாரு. பிரதம மந்திரி கிசான் சம்மான்னு சொல்கிற அந்த திட்டத்துக்கும் பெரும்பான்மையான பணத்தை மூணில் ரெண்டு பங்கு பணத்தை மாநில அரசாங்கம் கொடுக்குது. இந்த பிரதமர் ப பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கும் பெரும்பான்மையான பணத்தை மாநில அரசாங்கம் கொடுக்குது. அடுத்து வந்து விவசாயத்துக்கான பணத்தை வந்து நாங்கள் பத்து மடங்கு பத்து வருஷத்தில் நிறைய அதிகரிச்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. போன பட்ஜெட் முடிஞ்ச பிறகு எல்லாருமே பேசுனாங்க, அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தையே பிரதமர் குறைச்சிட்டாரு, பட்ஜெட்டில் பாதியாக குறைச்சிட்டாங்க அப்படின்னு. தீபாவளி எப்போ அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மூணு மாதத்துக்கு சம்பளம் போடலைன்னு கருப்பு கொடி ஏந்திலாம் தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்துச்சு. நூறு நாள் வேலை திட்டத்தில் கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே சம்பளம் போடாமலாம் இழுத்தடித்த அரசாங்கம் தான் மோடி அரசாங்கம். இதில் வந்து ஆதாரில் ஒரு பேர் இருக்குது, ரேஷன் கார்டில் புள்ளி வச்சிருக்கு, பேங்க் அக்கௌண்ட்டில் அப்பா பேர் இனிஷியல் கேபிட்டலில் இருக்குது, ஆதார் கார்டில் ஸ்மால் லெட்டரில் இருக்குன்னு இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி விவசாயிகளை வந்து விவசாய கூலிகளை இந்த திட்டத்திலிருந்து நீக்கிற வேலையவும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான விவசாய தொழிலாளர்களை நீக்கியும் இவங்க பண்ணுனாங்க. அதை பற்றின போராட்டங்களும் கூட விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் தொடர்ந்து தொடர்ந்து போராடினதை நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து நாங்கள் எம்எஸ்பியை வந்து கூட்டிட்டோம், ஒன்றரை மடங்கு கூட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. எம்எஸ்பியை கூட்டியிருக்கோம், ஒன்றரை மடங்கு கூட்டியிருக்கோம்னு கதை விடுறீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? எம்எஸ் சுவாமிநாதன் பரிந்துரையை அமுல்படுத்துவோம், C two plus fifty percentage அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவில் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. அதை கொடுத்தீங்களா? கொடுக்கவே இல்லை. இப்போ இருபது கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு ஆறு ஏழு மாதம் எட்நூறு உயிர்களை பலி கொடுத்து போராட்டம் பண்ண பிறகும் இன்னும் அவங்க கோரிக்கையை ஏற்றுக்கல. அவங்க மேலே துப்பாக்கி குண்டு அடிக்கிறீங்க. இப்போவும் சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டிக்காக தான் விவசாயிகள் டெல்லியில் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அவங்க மேலே தெருவெல்லாம் ஆணி அடித்து வச்சு துப்பாக்கியை வச்சு சுட்டு கண்ணீர் வெடி குண்டெல்லாம் போட்டுட்டு எம்எஸ்பியை உயர்த்தணும்னு பச்சையாக ஒரு பொய்யை தமிழ்நாட்டுக்கு பத்திரிகைகளில் கொடுத்து ஏமாத்துறீங்களே. மேடையிலையும் பிரதமர் பொய்யா பேசுகிறாரு, பேப்பரில் கவர்மெண்ட் சார்பாக கொடுக்குற விளம்பரத்துலையும் பொய்யா கொடுக்குறீங்க. எப்போ தான் நீங்கள் உண்மையை பேசி அரசியல் பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வருது. அண்ணாமலை ஏன் இப்படி திரும்ப திரும்ப பொய் சொல்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா நரேந்திர மோடியே முழுக்க முழுக்க பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரைக்கும் பொய் தான் சொல்லிட்டு இருக்காரு. பிரதமரே தினந்தோறும் பொய் பேசுகிறப்ப அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநில தலைவர் என்ன பண்ணுவார்? பொய் தான் பேசுவார். இன்னும் பிரதமர் என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கிறது அது குறித்தெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர் இந்த மாதிரியான பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.